ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஐலி சீரியலோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் கபிலன் வந்துட்டு சூரியநாராயண் வீட்டில் இருக்கிற ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட உதய பெருமாள் கிட்ட கேட்பாங்க. கேட்டோடனே க உதய பெருமாளுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இது அந்த மாதிரிலாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை, இது ஏதோ ஏஎல் காப்பி போல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ சொல்லுவார். அப்போவும் திரும்ப திரும்ப என்கிட்ட போய் சொல்லிகிட்டே இருக்கிறீங்களா, எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு, ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுவாங்க கபிலன். அதுக்கப் அதுக்கப்புறம் இப்படியே திரும்ப திரும்ப என்கிட்ட போய் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து துப்பாக்கி எடுத்து அவங்க தலையில் வச்சுருவாங்க. கரெக்டாக இந்திராணி வந்துடுவாங்க. இந்திராணி வந்துட்டு ஏன்டா இப்படி பண்ணிகிட்ருக்கிற, அப் சித்தப்பா முன்னாடி இன்னொரு டைம் குரலை ஒசத்தி பேசுனீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அரைஞ்சிருவாங்க. அரைஞ்சின்னு அப்புறம் அவங்க ஏன் இந்த உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு நீங்கள் ரெண்டு பேரும் என்னமோ என்கிட்ட மறைக்கிறீங்க, அந்த உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை தூக்கி உடச்சிட்டு வெளியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ரித்திகாவும் செல்வநாயகியும் வெளியே இருந்துட்டு என்னமோ சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்க்கும்போது ஃபோட்டோவெல்லாம் உடஞ்சிருக்கும். இந்த ஃபோட்டோ வந்துட்டு அவங்களுக்கு தெரியாமல் இந்திராணி வந்து எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு கையில் வச்சு என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, கபிலனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் கொஞ்சம் பிஸ்னஸ் விஷயத்தில் சண்டை, அதனால் அவங்க அதை பற்றி அவங்க சத்தம் போட்டு போகிறாங்க அப்படின்னு. பிஸ்னஸ் விஷயத்தில் சத்தம் போட்ட மாதிரி தெரியலையே, வேறு ஏதோ வேறு ஏதோ பிரச்சனை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா கேட்கவும், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை ரித்திகா, பிஸ்னஸ் விஷயத்துதான் வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, சரி கையில் என்ன ஃபோட்டோ அதை கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா கேட்குறாங்க. இந்திராணி வந்துட்டு அதுக்கு அது சித்தப்பாவோட பழைய ஃபோட்டோ அப்படின்னா, சரி கொடுங்க அதை நான் பார்க்குறேன் அப்படின்னு. அதெல்லாம் நீ பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே, ஏன் ஏன் எனக்கு அதை பார்க்க கூட உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி ரித்திகா இந்திராணி கேட்கவும் இந்திராணிக்கு கோவம் வந்துடும். என்ன எதுக்கு எடுத்தாலும் எப்போ பார்த்தாலும் மூக்கை நுழைச்சிட்டே இருக்க, இதை பார்க்க வேண்டாம்னு சொல்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு மேலே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அயலிக்கிட்டேயும் சிவாக்கிட்டேயும் உதய பெருமாள் வந்துட்டு இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க, இப்போ போதுமா, ரொம்ப உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கா, இந்த வீட்டை விட்டு தயவு செஞ்சு வெளியே போயிருங்க, இது வரைக்கும் என்னை கா காயப்படுத்துனதெல்லாம் போதும், எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கிட்டேயும் சண்டை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிடுவீங்க போல், தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருங்க உடன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அயலி இருந்துட்டு இதுக்கே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, சிவா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு, ஆ இத்தனை நாள் அவர் அப்பா அம்மா அப்பா யாருன்னு தெரியாமல் எத்தனை நாள் தேடி இருப்பார், இப்படி தெரிஞ்சிருந்தும் கடைசியில் நீங்கள் இல்லைன்னு சொல்கிறப்ப எப்படி இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்துட்டு சிவாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அப்புறம் உடனே உதய பெருமாள் வந்துட்டு நீங்கள் தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போயிருங்க, என்னை மேலும் மேலும் காயப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு அவர் வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்திராணி வர்றாங்க. இந்திராணி வந்துட்டு வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்து காட்டுறாங்க. என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தா அது வந்துட்டு அயலியும் சிவாவும் ரெண்டு பேரும் கோயிலில் திரும் கல்யாணம் பண்ணி சொல்லிட்டு சொன்னாங்களா அந்த கோயில் அது. அங்கே அவங்க பேசுகிறது, அவங்க நடந்து வர்றது எல்லாமே அதில் இருக்குது. அவங்க பார்த்தோன்னே ஷாக்கிறாங்க, என்ன நீ இதை அப்படின்னு கேட்டோடனே, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தேகம் இருக்குது, இன்னும் இருக்குது, அதனால தான் அதை பற்றி நான் விசாரித்தேன், நீங்கள் கல்யாணம் பண்ண அந்த கோயிலில் நான் எடுத்த சிசிடிவி கேமரா வீடியோ தான் இது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அப்புறம் அதில் நீங்கள் க நீங்கள் பேசுகிறது, நடந்து வர்றது, கல் தலை கல்யாணம் பண்ணிவிட்டு திரும்பி கீழே இறங்கி வர்றது எல்லாமே இருக்குது. ஆனால் நீங்கள் கல்யாணம் பண்ண வீடியோ, அந்த தாலி கட்டுற வீடியோ மட்டுமே காணோம், இல்லை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, நீயாவே தாலி கட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அயலிக்கிட்ட கேட்குறாங்க. அயலிக்கு உடனே ஷாக் ஆயிடுது. அப்படியெல்லாம் இல்லை நீ அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியும் நான் இதை கண்டுபிடிச்சிருவேன், ஆனால் நீங்கள் சொல்கிறது பொய்ன்னு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. நீங்கள் எது சொன்னாலும் உண்மைன்னு சொல்லிட்டு நான் நம்பிட்டு இருப்பேன் நீங்கள் நினைக்கிறீங்களா? இனிமேல் உங்களுக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அவங்களும் வெளியே வந்துடுறாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அதோட ப்ரோமோ முடிஞ்சிடுது. Thank you.